பாரம்பரிய அரிசி வகையில் ஒன்று தான் இந்த காட்டுயானம் அரிசி. இந்த காட்டுயானம் அரிசியில் இட்லி தோசை மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரண்டு டம்ளர் காட்டுயானம் அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு இரண்டு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் மணிப்பருப்பு அதை எடுத்துக்கோங்க. சரியான அளவாக இருக்கும். ரெண்டு கிளாஸ் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி கொஞ்சம் பெருசாக இருக்கும். சிகப்பரிசிகளே பெரிய அரிசி வகை தான் இந்த காட்டுயானம் அரிசி வகை. அதுக்கு அரை டம்ளர் மணிப்பருப்பு சேர்த்துக்கலாம். மணிப்பருப்பையும் அதோடய ஒன்றாவே சேர்ந்தே கலந்து ஆட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இதையெல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நாலு அஞ்சு டைம் கழுவிக்கோங்க. கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கும் பொழுது எட்டு மணி நேரம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் ஆட்டினோன்னா மாவு நல்லா அரைப்படும். அதுக்கு குறைவான நேரத்துலனா அரைப்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக ஆட்ட முடியும். ஒரு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சு எட்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எட்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ நல்லா ஊறி இந்த உளுந்து உடஞ்சா உடையிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு கிரைண்டரில் ஆட்டிக்கலாம். தண்ணி மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த ஊற வச்ச தண்ணியிலேயே நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். காட்டியானம் அரிசி, மணிப்பருப்பு, வெந்தயம் எல்லாம் சேர்த்து ஒன்று போல் ஒரே கன்சிஸ்டன்சியில் மாவாக அரைக்கலாம். இந்த எடுத்து வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவில் இந்த தண்ணி ஃபுல்லாக காலியாயிரும் இந்த மாவை ஆட்டி முடிக்கிறதுக்குள்ளேயும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இட்லி தோசை சுடும் பொழுது வராது. கரெக்டான வலுவலுப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கல் உப்பு கலந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சு கிண்டி கொடுக்கும்பொழுது தான் இட்லி சாஃப்ட்னஸ் வரும். இட்லி தோசை மாவு ஆட்டும் பொழுதும் இந்த மாதிரி பிணைஞ்சு கொடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா உப்பு போட்டு கலந்து ஒரு ஆறு மணி டு ஏழு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். புளிச்சு மாவு பொங்கி வந்ததுக்கப்புறம் இட்லி தோசை ஊற்றலாம். பாருங்கள் எப்படி புளிச்சு பொங்கி வந்திருக்கு மாவு. இதை இட்லி தோசை மாவாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இட்லி ஊற்றும் பொழுது நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் இந்த ஆட்டிருக்க இந்த பக்குவமே கரெக்டாக இருக்கும் இட்லி ஊற்றுறதுக்கு. தோசை ஊற்றும் பொழுது மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இட்லி தயாராகிடுச்சு. இந்த காட்டுயானம் அரிசி சாப்பிட்றது மூலமாக புற்று நோய் தடுக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த காட்டுயானம் அரிசி இருக்குது. எலும்புகளுக்கு நல்ல வலு சேர்க்கும். நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் இட்லி தோசை மாவு மாதிரியே தான் இருக்கும். சர்க்கரை நோயை க கட்டுப்படுத்தும், மலச்சிக்கல் பிரச்சனையும் இந்த இட் காட்டுயானம் அரிசி சரிப்படுத்துங்க. நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்று ஒன்றா குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகுங்க. அவங்களுமே நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. எனர்ஜியாக அடுத்த தலைமுறையை கொண்டு போவோம் நம்ம. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.